இந்த ஜிஎஸ்டி கொண்டு வந்த பல நாடுகளில் கொண்டு வந்த அரசாங்கம் அடுத்த தேர்தலில் வரலேன்னு. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது தேர்தலில்
வருமான வரி உச்சவரம்ப கூட்டினாங்களே பன்னெண்டு லட்சத்துக்கு, இப்போ வரைக்கும் சாதாரண மனுஷனுக்கு ஒரு பிரம்மாண்டமான விஷயம் நடந்திருக்குங்கிறது சரியாவே உணர்த்தப்படலை சார். நான் நினைக்கிறேன் உங்க கட்சிக்கு அளவுக்கு அதிகமான அடக்கம் இருக்கு சார். இது தேவையா சார்?
டைரக்ட் டாக்ஸஸில் நாம் எடுத்த நடவடிக்கை தொடர்ந்து உடனே தேர்தல் நடந்தது டெல்லியில். பிஜேபிக்கு எக்ஸ்ட்ரா கிடைச்சதுக்கு காரணம் அந்த பட்ஜெட் தான். இந்த G S T two it will do wonders. பீகாரில் உடனே பார்க்கலாம் நம்ம.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் மிக கொந்தளிப்பான அரசியல் சூழ்நிலை நிகழ்ந்து கொண்டிருக்கும் நிலையில் பிஜேபியினுடைய மிக மூத்த தலைவரும் பழுத்த சித்தாந்தவாதியும் அதிரடி அரசியலுக்கு பெயர் போனவருமான ஹெச் ராஜா அவர்கள் நம்முடைய விவாத அரங்கத்தில் நேரடியாக பங்கேற்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு தேசிய அளவில் மிக மிக முக்கியமான முடிவை உங்களுடைய மோடி தலைமையிலான மத்திய அரசு எடுத்திருக்கிறது. ஜிஎஸ்டி வரி குறை ரொம்ப ஒரு சக்சஸ்ஃபுல்லாக வர்ற இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகும்.
இம்ப்ளிமெண்ட்.
கிட்டத்தட்ட அவசிய பொருட்கள் அத்தனைக்குமே வரியை குறைச்சிருக்காங்க.
ஆமாம், முந்நூற்றி ஐம்பத்தி மூணு பொருட்களுக்கு அந்த, ஏன்னா உங்களுக்கு இந்த ஜிஎஸ்டி நெட்வொர்க்குக்குள்ளே கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு categories of goods and services இருக்குது.
ஆ அவ்வளோக்கும் வரியை குறைச்சிருக்காங்க.
அதில் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ஐட்டங்களுக்கு ஒன்று ஜிஎஸ்டி வரி நில்லாயிருக்கு, இல்லை பன்னெண்டுலேருந்து அஞ்சு பர்சன்ட் ப்ராக்கெட்டுக்கு வந்திருக்கு. ஒரு மிகப்பெரிய எழுச்சி மக்கள்கிட்ட ஏற்பட்டிருக்கு. அது உடனடியாக நான் வந்து சொல்ல முடியும்னா பீகாரில் உடனே பார்க்கலாம் நம்ம. வர்ற நவம்பர் டிசம்பர் எலெக்ஷன்ஸ் வந்தால் பீகாரில் பார்க்க முடியும். காரணம், இன்னைக்கு பெருவாரியான மக்கள் மகிழ்ச்சியில் இருக்கிறார்கள். காரணம், இந்த ஜிஎஸ்டி ரிஜிம் கொண்டு வந்ததே ரெண்டாயிரத்தி ஆறில் திரு பிரணாப்குமார் முகர்ஜி அவர்கள் ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்தார். அப்போ அவர் ரெண்டாயிரத்தி ஆறு பட்ஜெட்லேயே சொன்னார், ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ஜிஎஸ்டி வரும்னு. நீங்கள் ரெண்டாயிரத்தி நாலில் இதுக்காக ஒரு கமிட்டி வாஜ்பாய் சர்க்கார் இருக்கும்பொழுதே போட்டாச்சு. அப்போ அவர் ரெண்டாயிரத்தி ஏழில் வரும்னு சொன்னார். ஆனால் டாக்டர் மன்மோகன் சிங் சிதம்பரம் அன்கோ, நான் சிதம்பரம் டெலிபரேட்டாக உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், காரணம் நேற்றுக்கு அவர் இதை பற்றியெல்லாம் கருத்து சொல்லியிருக்கார், ட்வீட் பண்ணியிருக்கார். இவங்களால் ஏழு வருஷ காலத்தில் ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து பதினாலு வரை கொண்டு வர முடியவில்லை. ஆனால் ஆட்சிக்கு வந்த மூன்று ஆண்டுகளுக்குள் வந்து மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் அரசாங்கம் ஜிஎஸ்டியை இம்ப்ளிமெண்டே பண்ணாங்க.
அருண்ஜி
அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்றாம் தேதி. நீங்கள் அந்த சமயத்தில் பத்தொம்போது சமயத்தில் நிறைய பாப்புலர் இண்டஸ்ட்ரியல் ஃப்ரெண்ட்ஸு என்ன சொன்னாங்க, இந்த ஜிஎஸ்டி கொண்டு வந்த பல நாடுகளில் கொண்டு வந்த அரசாங்கம் அடுத்த தேர்தலில் வரலேன்னு. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது தேர்தலில் இப்பயாவது நமக்கு முப்பது சீட்டு குறைஞ்சிருக்கு பெரும்பான்மைக்கு. அப்போ பெரும்பான்மையோடு ப்ளஸ் தேர்ட்டி சீட்டு கிடச்சிது, முந்நூற்றி மூணு சீட்டு பிஜேபிக்கு மட்டும்.
முன்னூத்தி இருபது சீட்டோட
அதாவது இரநூத்தி எழுபத்தி மூணுலேருந்து முப்பது சீட்டு அதிகமாக முந்நூற்றி மூணு சீட்டு ஜெயிச்சுது.
ம்
அதனால் இன்னைக்கு இந்த G S T two it will do wonders. நீங்கள் இது எடுத்திருக்கிற காலகட்டம் பார்க்கணும். ஒன்று, திரு சிதம்பரம் அவர்கள் போல முன்னாள் நிதியமைச்சர், எங்கூர்கார் கண்டனூர் சிதம்பரம், அவர் சொல்லியிருக்கிறது இவங்க எட்டு வருஷம் தாமதித்தார்கள். இது அவர் சிதம்பரம் மாதிரியா பொருளாதாரம் தெரிஞ்சவன் நினச்சிருக்கிறவன் போகிறான், இப்போ அவருக்கு தெரியாது. ஏன்னா நம்ம டிஜிட்டல் மயமாக்குறதுன்னு சொன்னப்ப கீரைக்கார அம்மாட்ட ஏழு ரூபாய்க்கு கீரை வாங்கினா அவங்க என்ன கம்ப்யூட்டர் இருக்கா, கிராமங்களுக்கு நெட்வொர்க் இருக்கான்லாம் பேசினார். இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா டீ கடையிலையும் வந்து கியூஆர் கோடு.
கியூஆர் கோடு இருக்கு,
இப்போ அந்த மாதிரி அவருடைய கேள்வி என்ன, ஏன் ஏழு வருஷம் ஆச்சு, எட்டு வருஷம் அவங்க ஏன் கொண்டு வர முடியல காங்கிரஸால்? எல்லா மாநில அரசுகளும், அது பிஜேபியாக இருக்கலாம், காங்கிரஸாக இருக்கலாம், கம்யூனிஸ்டாக இருக்கலாம், டிஎம்கேயாக இருக்கலாம், அக்காலியாக இருக்கலாம், எல்லாருமே கேட்டது ஒரே டிமாண்டு, எங்களுக்கு ஜிஎஸ்டியால் வருகின்ற இழப்பை ஐந்து ஆண்டுகளுக்கு நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஈடு கட்டணும், it should be காம்பன்சேட்டட்னு. இதை காங்கிரஸ் ஒத்துக்கலை. அவர்களுக்கு அப்போ துணிவு இல்லை. ஏன்னா இந்த ஜிஎஸ்டியால் வர்ற மாற்றத்தின் காரணமாக நம்ம அதை சமாளிக்க முடியும்னு. ஆனால் மாண்புமிகு பிரதமர் மோடியினுடைய அரசாங்கம் துணிந்து செயலாற்றியது. கொடுக்கிறோம் அஞ்சு வருஷம்னு சொன்னோம், கொடுத்தோம். ஆகவே அந்த அஞ்சாண்டு கழிச்சு தான் நீங்கள் ஜிஎஸ்டி டூவை பற்றியே திங்க் பண்ண முடியும். காரணம், நஷ்டம் வந்தது மாநிலங்களுக்கு, அதை நம்ம ஈடு செஞ்சுருக்கோம். அதுக்கு பிறகு தானே பண்ண முடியும். அதனால் ஒன்று, இது அன்றைக்கே செய்யலைன்னு, அதாவது இப்போ யாரும் இதை எதிர்க்க முடியாது, அதனால் ஏதோ ஒரு நொண்டி சாக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க அந்த மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் பொருளாதார பொருளாதார விஷயங்கள் எடுத்துக்கொண்டால் இன்றைக்கி ட்ரம்ப் டெரரிசம் அப்படின்னே நாம் அதை சொல்லலாம், Tax terror.
டாக்ஸ் டெரர்.
ஏன்னா ஐம்பது சதவீதம்ங்கிறது இது எதுவும் இந்தியாவுக்கு எதிராக மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் பிரேசிலுக்கு எதிராகவும் இருக்குது, நாற்பது சதவீதம் சீனாவுக்கு எதிராக இருக்குது. ஆகவே ட்ரம்ப்பினுடைய அரசு அது ஒரு திசையில் போய் கொண்டு இருக்குது. அங்கே இருக்கிற மக்களே அதை விரும்பலை. அவர் கட்சியினுடைய செனட்டர்ஸ் அவர்கள் கூட அதை எதிர்க்காங்க. அந்த அப்பலேட் கோர்ட்டு அதை எதிர்த்து இது தவறுன்னே அது தீர்ப்பு சொல்லியிருக்கு. ஆகவே இப்போ என்ன நமக்கு அவசியம்? ஒரு காலத்தில் நாம் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தோம், எக்ஸ்போர்ட் ஆர் பெரிஷ்.
ஏற்றுமதி செய், இல்லை வீணாக போயிடும் அப்படி சொல்லிட்டு இருந்தோம். இப்போ அப்படி இல்லை. இந்தியா வந்து உற்பத்தி செய்கின்ற நாடு, ஏற்றுமதி செய்கின்ற நாடுங்கிறது மாத்திரம் இல்லை, இது நூற்றி நாற்பது கோடி கன்சியூமர்ஸ் இருக்கிற நாடு, ஆமாம்.
ஒரு மாபெரும் சந்தை.
இப்போ அதை பயன்படுத்தி அதை கன்சம்ஷனை ஆக்சலரேட் பண்ணினால் நாம் இதை எதிர்கொள்ள முடியும். ஏன்னா அமெரிக்காவோடு நமக்கு இருக்கின்ற ஏற்றுமதி உறவு எவ்வளவு இருக்குது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் எண்ணூற்றி இருபத்தி அஞ்சு பில்லியன் டாலர் இந்தியாவுடைய டோட்டல் ஏற்றுமதி. அதில் அமெரிக்காவுக்கு எவ்வளவு? அறுபது பில்லியன் டாலர், ஏழே கால் பர்சன்ட். அந்த ஏழே காலை வச்சு தான் அவர் ஏழரை கூட்டியிருக்கார். இப்போ வந்து நீங்கள் இந்த ஏழரை பர்சன்ட் ஏழு பர் ஏழே கால் பர்சன்ட் நமக்கு எக்ஸ்போர்ட்டு முழுசும் இல்லைன்னு ஆகாது, கணிசமாக குறையும். இது வந்து ஒரு பொருட்படுத்த வேண்டிய விஷயம் இல்லை அப்படி நான் பேச மாட்டேன்.
ம்.
ஆனால் இதை எப்படி நாம் டேக்கிள் பண்ண முடியும்? காங்கிரஸ் சர்க்கார் இருந்தது, டாக்டர் மன்மோகன் சிங் தலைமையில் காங்கிரஸ் திமுக அரசு, அந்த யூபிஏ சர்க்கார் nuclear non proliferation treaty one two three agreement sign பண்ணுனார், கையை கட்டின்னு சைன் பண்ணார்.
சரி.
இன்னைக்கு இருக்கிற அரசாங்கம் அந்த மாதிரி இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரம்ப் டேக்ஸ் வந்த பிறகு உடனடியாக நாம் இப்போ அமெரிக்காவுக்கு என்னென்ன பொருட்கள் ஏற்றுமதி பண்ணுறோம்? பிரதானமாக இந்த அறுபது பில்லியன் டாலரில் விவசாய பொருட்கள், dairy products, sea food and textile, இதுதான் அதிகமாக நமக்கு ஏற்றுமதி ஆகுது. இது ஏற்கனவே இந்த பொருட்கள் ஏற்றுமதி இல்லாத நாடுகளோடு இல்லை இன்சிக்னிஃபிகண்ட் எக்ஸ்போர்ட் இருக்கிற நாடுகளோடு இந்த பொருட்களுடைய எக்ஸ்போர்ட்டை கூட்டுறதுக்காக நாற்பது நாட்டோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ மத்திய அரசாங்கம் it is live to the problem. என்ன பிரச்சனை இருக்குது, அதுக்கு என்ன தீர்வு காணணும். அடுத்ததாக இப்போது நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் கன்சியூமர்ஸ் கையில் அதிக பணம் இருக்கணும்.
இந்த வரியை குறைக்கிறது,
வரியை குறைச்சதே அவங்க இன்னும் அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணலாம்.
அப்ப கூடுதல் வாங்குவான்,
கூடுதலாக வாங்கினா அதுக்கேற்ற அந்த வரி கூடும்ல, அது அஞ்சு பர்சன்ட்.
அந்த வரியும் கூடும், அதே இடத்துல உற்பத்தியும் கூடும்.
ஆமாம், அப்போது உங்களுக்கு என்ன ஆகுது, இந்த அஞ்சு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் ப்ராக்கெட்டில் நீங்கள் பார்த்தா இருபத்தெட்டுலேருந்து பதினெட்டு வந்திருக்கிறது. அந்த பொருட்கள்லாம் ரொம்ப சிக்னிஃபிகண்ட். அதெல்லாம் சிமெண்ட்டு, ஸ்டீலு, மார்பிள், கிரானைட், இந்த மாதிரி கட்டிட பொருட்கள்.
எஸ்,
இந்த பொருட்களுக்கானது பத்து சதவீதங்கிறது ரொம்ப சிக்னிஃபிகண்ட் டாக்ஸஸ் குறையும் பொழுது. அப்போது இதனுடைய இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்பேன்ஷன், சிமெண்ட் உற்பத்தியிலேருந்து ஸ்டீல் உற்பத்தியிலிருந்து நமக்கு உற்பத்தி கூடும். அந்த உற்பத்தி கூடுறதுனால தொழில்கள் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும், வேலைவாய்ப்பு அதிகரிக்கும். ஆக இப்போ ஒரு சரியான தருணம். இந்த ஜிஎஸ்டி டூங்கிறது எல்லா விதத்திலும் நம்ம பொருளாதாரத்தை வேகப்படுத்துகின்ற, வளப்படுத்துகின்ற ஒரு நடவடிக்கை அரசாங்கம் மேற்கொண்டிருக்கு.
சார், இப்போ ஜிஎஸ்டி வரி குறைப்பு நடந்திருக்கு. ப்ராக்டிக்கலாக பார்த்தா அதனுடைய அல்டிமேட் பெனிஃபிஷியரி அந்த காமன் மேன் இருக்கணும். அதுதான் தியரிட்டிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங். அதுதான் இப்போ நான் கண்ணால் பார்த்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். அருண்ஜேட்லி அவர்கள் இருந்தப்போ ஜிஎஸ்டியை அமல்படுத்தினாங்க. படுத்ததுக்கப்புறம் விலைவாசி கூடியதற்கு காரணமே ஜிஎஸ்டிங்கிற ஒரு பொதுவான ஒரு டாக் ஒன்று ஓடிச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னால் வரைக்கும் எல்லா பொருளுக்கும் என்ன டேக்ஸ்ன்னு யாருக்கும் தெரியாது. இன்க்ளூசிவ் ஆஃப் ஆல் டேக்ஸ்ன்னு போட்டிருப்பாங்க.
இப்போ பிரித்து போடுறாங்க.
அப்போ அப்போ வந்து ஜிஎஸ்டி உள்ள வந்ததும் மேனுஃபேக்சரர்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, அதில் ஒரிஜினல் ப்ரைஸு அதோட இன்க்ளூசிவ் ஆஃப் ஆல் டேக்ஸ்னு ஒரு டேக்ஸ் இருக்கும்ல, அது கஸ்டமருக்கு தெரியாது, ஆனால் அவங்களுக்கு தெரியும். இது ரெண்டையும் சேர்த்தே ப்ராடக்ட் ப்ரைஸாக ஃபிக்ஸ் பண்ணாங்க. அப்போ ப்ராடக்ட் ப்ரைஸாக ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கு ஜிஎஸ்டியோடய வந்தது. அதனால தான் நாடு முழுவதும் ஜிஎஸ்டி வந்ததுனால விலைவாசி கூடிச்சு அப்படிங்கிற ஒரு ஒரு மைண்ட் செட்டை உருவாச்சு.
இல்லை,
ஆனால் இதை தடுக்கிறதுல நிஜமாவே சொல்றேன், மத்திய அரசு தோல்வி அடைந்தது. இப்படி ஒரு பித்தலாட்டத்தை மேனுஃபேக்சரர்ஸ் பெரும்பாலானவங்க பண்ணுவாங்க. ஆக்சுவலா எப்படி அவங்க ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கணும்னா, மேனுஃபேக்சரர்ஸ் இவங்க இன்க்ளூசிவ் ஆஃப் ஆல் டேக்ஸ்ன்னு போட்டு வித்துக்கிட்டு இருந்த காலத்துல அது என்ன டேக்ஸோ அதை நீக்கிட்டு ப்ராடக்ட் பிரைஸ் மட்டும் என்னவோ, அந்த செல்லிங் பிரைஸ் மட்டும் என்னவோ அது பிளஸ் ஜிஎஸ்டின்னு பண்ணியிருக்கணும். ஆனா அந்த டேக்ஸோட சேர்ந்து அவங்க வித்துக்கிட்டு இருந்த பிரைஸையே ப்ராடக்ட் பிரைஸா வச்சு பெரிய கொள்ளை லாபம் அடிச்சாங்க. இப்ப என்ன இப்ப என்னன்னா இப்ப ரீசெண்டா ஒரு வர்த்தக சங்க தலைவர் மற்றவங்கள சொல்லியிருக்காங்க, அதை சுட்டிக்காட்ட விரும்புறேன்.
இப்போ
பெரிய பெனிஃபிட் கிடைச்சிருக்கு. ஆனா இது இம்ப்ளிமெண்ட் ஆறதுக்குள்ள இன்னைக்கு ஒரு பர்டிகுலர் இப்ப பன்னெண்டு பர்சன்ட் டேக்ஸோடய கட்டிட்டு இருப்பாங்கல்ல, அதுக்குள்ள இதை பன்னெண்டு பர்சன்ட் டேக்ஸோட அவங்க கட்டிட்டு இருந்தா என்ன பிரைஸையோ அதையே ப்ராடக்ட் பிரைஸா ஏத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பன்னெண்டு பர்சன்ட் இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி அஞ்சு பர்சன்ட் ஆக போகுது. அப்போ அஞ்சு பர்சன்ட்னு போட்டு கொடுத்தாலும் வாங்குற கஸ்டமருக்கு எந்த பெனிஃபிட்டுமே உணர மாட்டான். ஏங்க போன தடவை அதே பிரைஸ் தான் இருந்து இன்னும் அஞ்சு பர்சன்ட் குறைச்சோம் குறைச்சோங்கிறாங்க, இப்போ ஏற்கனவே இருக்கிற பிரைஸுக்கு மேல அஞ்சு பர்சன்ட் போட்டு தரேன் அப்படின்ட்டே போவான், என்னன்னே தெரியாது. இங்க நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுறீங்க ஒவ்வொரு தடவையும், ஆனால் மேனுஃபேக்சரர்ஸ் மீதான கண்காணிப்புல மத்திய அரசு கோட்டை விடுகிறது.
இப்போது இது தொடர்பாக ஏற்கனவே மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களும் அவருடைய கருத்து சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக இந்த benefit should be transfer to consumers.
Yes, அதை என்ஷூர் பண்ணணும்.
அதற்கான நடவடிக்கை மத்திய அரசாங்கம் நிச்சயமாக எடுக்கும். போன தரம் மக்களுக்கே இந்த ஜிஎஸ்டி வரி, அம்பானிக்கு வரி இல்லை, அப்பத்தாக்க வரி, இப்படியெல்லாம் நெரேட்டிவ்ஸு செட் பண்ணாங்க. காரணம் என்ன, முப்பத்தி ரெண்டு விதமான டேக்ஸஸ் இருந்தது. ஒரு பொருளுக்கே நாலு இருக்கும். வேட் இருக்கும், இது இருக்கும், எக்ஸைஸ் டியூட்டி இருக்கும், டிஎன்ஜிஎஸ்டி இருக்கும், சிஎஸ்டி இருக்கும், இந்த மாதிரியாக T N sales tax, central sales tax இதெல்லாம் இருக்கும். ஒரு பொருளுக்கு நாலு விதமான டேக்ஸு, அதெல்லாம் இப்போ ஒன்றா சேர்த்து ஒரே டேக்ஸ்ன்னு போட்டோம், அவ்வளவுதான். இதுலேயும் இந்த இப்போவும் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸும் ஹியூமன் கன்சம்ஷன் ஆல்கஹாலும் ஜிஎஸ்டிக்கு வெளியில் தான் இன்றைக்கும் இருக்குது.
அது கரெக்ட். ம்.
அது மாநில அரசாங்கம் இன்றைக்கி சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸுக்கு பதினாறு சதவீதம் மாநில அரசுடைய விஏடி இருக்குது.
எஸ்.
அதனால் அதை குறைச்சாலே நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா லிட்டருக்கு குறையும் அந்த மாதிரியா.
கரெக்ட்.
ஆனால் இது மாநில அரசுகள் காரணம் இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு ரெண்டு, அது மிஸ்டர் சிதம்பரம் எப்படி அவரோட இதில் ரெக்கக்னைஸ் பண்ணலையோ, ரெண்டு பேசிக் இது கொடுத்தோம். ஒன்று எல்லாமே consensus for all thousand two hundred and odd categories.
Okay.
ரெண்டாவது no revenue addition, that was the basis.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு கொடுத்துருந்த கைட்லைன்ஸே ஒரு பைசா கூட எனக்கு லாபம் வேண்டாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இந்த ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுனால.
ம். ம். ம்.
பன்னெண்டு பர்சன்ட் போட்டது ஏற்கனவே ஒம்போதாக இருந்திருக்கலாம், இல்லை பதினஞ்சாக இருந்திருக்கலாம், அது ரெண்டும் பன்னெண்டு ப்ராக்கெட்டில் வரும்.
ம். ம்.
ஆனால் நோ ரெவின்யூ அடிஷன் நமக்கு தேவையில்லை. அப்படி தான் கைட்லைன்ஸ் கொடுத்து நாம் செஞ்சோம். இதை வந்து இப்போது நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி மேனுஃபேக்சரர்ஸோ ட்ரேடர்ஸோ இந்த பெனிஃபிட்டை கன்சியூமர்ஸ்க்கு எக்ஸ்டெண்ட் பண்ணலைன்னா நிச்சயமாக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இது மத்திய அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கும் நிச்சயமாக ஆஸ் அ பார்ட்டி ஃபங்க்ஷனரி நான் சொல்கிறேன், we will take it to government.
இந்த மத்திய அரசுடைய ஜிஎஸ்டி குறைப்பு அதோட கட்சியோட கனெக்ட் பண்ண ஒரு கேள்வி. இவ்வளவு பெரிய பெனிஃபிட்டை மக்களுக்கு அப்படியே வாரி கொடுத்துருக்கீங்க, மிகப்பெரிய பெனிஃபிட். அதாவது ஒரு டிமானிட்டைசேஷன், அதே போல் இந்த பட்ஜெட்டில் வந்து வருமான வரி உச்சவரம்ப பன்னெண்டு லட்சம்னு ஆக்கினது, அதுக்கப்புறம் மூணாவது மிகப்பெரிய ஒரு பொருளாதார நடவடிக்கையா இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பை பார்க்க முடியும். ஆனால் இந்த வரி குறைப்புனால மக்களுக்கு இவ்வளவு பெரிய பயன் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல பிஜேபி திறம்பட செயலாற்றுமா?
இல்லை, நான் உங்களுக்கு ஒரு சொல்லுங்கள்,
ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன், பன்னெண்டு லட்சம் வருமான வரி உச்சவரம்ப கூட்டினாங்களே பன்னெண்டு லட்சத்துக்கு, இப்போ வரைக்கும் சாதாரண மனுஷனுக்கு அப்படி ஒரு விஷயம், அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான விஷயம் நடந்திருக்குங்கிறது சரியாவே உணர்த்தப்படலை.
நான் உங்கள் கருத்து
ஏன்னா இந்த மாதிரியான ஒரு ஒரு காரியத்தை டிஎம்கே அரசு செய்திருந்தால் எப்படி அப்படியெல்லாம் கொண்டு போய் அதுக்கு முப்பெரும் விழாலாம் எடுத்து தலையில கிரீடம் வச்சு ஏதோ இந்த விஷயத்துக்கு இந்த உலகத்திலே பிறந்தவர்கள் அவர்கள் தான் அப்படிங்கிற ஒரு ஒரு இமேஜ் பில்டிங்கா நடந்திருக்கும். இவ்வளவு பெரிய காரியத்தை பண்ணிட்டு சார், நான் நினைக்கிறேன் உங்க கட்சிக்கு அளவுக்கு அதிகமான அடக்கம் இருக்கு சார். இது தேவையா சார்? நீங்க செஞ்ச நன்மைகளை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல என்ன சார் பிரச்சனை?
நான் ஒரு ஒரு நிமிஷம் என்ன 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 பதில் சொல்ல விட்டுருங்க.
சரி சொல்லுங்க.
அதாவது இந்த ஆண்டு இந்த financial year twenty five twenty சிக்ஸுக்கு ரெண்டு பெரிய விஷயம் சொல்லலாம்.
ம்.
டிமானிட்டைசேஷன் அது நடந்தது பதினாறில், இப்போ நடந்திருக்கிறது டைரக்ட் டாக்ஸஸில் பன்னெண்டு லட்சம் வரை இப்போ நம்ம ஜிஎஸ்டியில் கொண்டு வந்திருக்கிறது.
எஸ். ம். வரி குறைவு.
இதனுடைய பலன் மக்கள்கிட்ட போய் சேர்ந்து மக்களும் புரிந்து வாக்கே அளித்திருக்கிறார்கள்னு நான் ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்ல முடியும். இந்த டைரக்ட் டாக்ஸஸில் நாம் எடுத்த நடவடிக்கை தொடர்ந்து உடனே தேர்தல் நடந்தது டெல்லியில். நாற்பத்தெட்டு சீட்டுங்கிறது இதில் பன்னெண்டு சீட்டாகுது பிஜேபிக்கு எக்ஸ்ட்ரா கிடைச்சதுக்கு காரணம் அந்த பட்ஜெட் தான். மக்கள்கிட்ட ரீச் ஆகிருக்கு, ரீச் ஆன பெனிஃபிட். ஏன்னா நமக்கு பெரும்பான்மை கிடைச்சிருக்கும் எழுபதுக்கு முப்பத்தஞ்சு சீட்டு, ஆனால் நாற்பத்தெட்டு சீட்டு வந்தது, அடிஷ்னல் டுவெல் தேர்ட்டீன் சீட்ஸ் வந்ததுக்கே இந்த டைரக்ட் டாக்ஸஸ் பெனிஃபிட்ஸு நாம் இந்த அளவுக்கு பெருசாக கொடுத்தது. இப்போது அதோடு சேர்ந்து இந்த ஜிஎஸ்டி இது ஒரு பெரிய அளவிலான ரீஃபார்ம், இது மக்கள்கிட்ட பெருசாக போகும். இதை பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக உங்களோட உங்கள் மாதிரி இருக்கக்கூடிய வெல் விஷர்ஸோட கன்சர்னையும் புரிஞ்சிருக்கேன்னா நிச்சயமாக மக்கள்கிட்ட இந்த விஷயத்தை எடுத்து போவோம்.
இது என்னுடைய நிறைவான கேள்வி சார். இப்ப நீங்க சொல்றப்போ சொன்னீங்க, இந்த பன்னெண்டு லட்சத்தினுடைய அறுவடையை டெல்லி எலெக்ஷன்ல பாத்தீங்க அப்படின்னு.
பார்த்துருக்கோம்.
எஸ், அதுக்கு முன்னால கொஞ்ச நேரத்துக்கு முன்னால பேசுறப்போ இந்த ஜிஎஸ்டியுடைய அறுவடையை நீங்க வந்து பீகார் எலெக்ஷன்ல பாப்பீங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
நீங்க சொன்னீங்க. அப்படின்னா தேர்தலை மனசுல வச்சுதான் இந்த மாதிரி மாற்றங்கள்லாம் நடத்தப்படும்.
இல்லை நான் அதுக்கு தான்
ஏன்னா அப்படித்தான் எதிர்கட்சிகள் சொல்றாங்க.
இல்லை அவங்க சொல்லட்டும். ஏன்னா ஏன்னா அது நம்ம முதலமைச்சர் தான் குறிப்பிடணும். வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு என்ன வேணால் எதிர்கட்சிகள் பேசட்டும். ஆனால் நாம் ஒரு விஷயம் செஞ்சிட்டோம், அதை மக்கள் புரிஞ்சிருக்காங்க, அதுக்கான பலனை அவங்க கொடுத்துருக்காங்கிறது தான் என்னோடய ஆர்குமெண்ட்டு. இப்போவும் சொல்கிறேன் நான், இது வந்து பீகார் எலெக்ஷனையோ இல்லை அதுக்கு அடுத்து ஐந்து மாநிலங்களுக்கு தேர்தல் வரப்போகுது. மேற்கு வங்கம், மிசோரம், தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கேரளா. இதுக்கு நமக்கு மே மாதத்தில் தேர்தல் வரப்போகுது, ஏப்ரலில். அதுக்கும் இந்த ரீஃபார்முக்கும் சம்மந்தம் இல்லை. ரீஃபார்ம் is a must, நாம் எடுக்காமல் இருக்க முடியாது. மிகப்பெரிய அளவில் கொண்டு வந்திருக்கோம். ஆகவே இதை மக்கள் அங்கீகரிப்பார்கள் அப்படிங்கிறதான் நான் பீகாரில் இது பிரதிபலிக்கும் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம். வேற ஒன்றும் நாம் எலெக்ஷனை அப்படிலாம் வச்சு செய்யணும்னு சொன்னால் நாம் பதினாலுலேயும் செஞ்சுருக்கணும் நிறைய. அப்படியெல்லாம் நம்ம வந்து பண்ணலை. பத்தொம்போது தேர்தலுக்கு முன்னாடி கூட இவ்வளோ பெரிய கன்செஷன் கொடுக்கல. எப்போ கொடுக்குறோம் நம்ம? இப்போ வந்து மாதம் ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு ஜிஎஸ்டி வசூலாகுது. நீங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு பட்ஜெட்டில் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்கு அலோகேஷன் எவ்வளவு? Just one lakh crore.
ம்.
இன்னைக்கு எவ்வளவு? Eleven lakh eleven thousand eleven hundred eleven crores.
S. ம்.
பதினோரு மடங்கு கூடியிருக்கு.
ம்.
அதுக்கு உடனே சிதம்பரம் மாதிரியா ஆர்கியூ பண்ணுறவங்க அன்னைக்கு வால்யூம் இருந்ததை விட இன்னைக்கு கூடி இருக்குன்னு சொல்லலாம். மூணு மடங்கு வால்யூம் கூடியிருக்கு, ஆனால் பதினோரு மடங்கு கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் கூடியிருக்கு. ஸோ இந்த அரசாங்கத்தினுடைய திசை, செயல்படும் முறை அதெல்லாம் டெவலப்மெண்ட் ஓரியன்ட்.
ஆமா. ம்.
ஏன்னா கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் தான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வரும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் ஆகும்போது தான் வேலை வாய்ப்பு வரும். ஆகவே நாம் ஜென்ரல் எக்கனாமிக் கண்டிஷனை கருத்தில் எடுத்து நாம் ரீஃபார்ம்ஸ் கொண்டு வரோம். பட் அதனுடைய பலன் மக்கள் அனுபவிக்கும் பொழுது அவர்கள் ஆதரவு கூடும்.
ஸோ சார், உங்களுடைய அடுத்தடுத்த பணிகளுக்கு மத்தியில் ஸ்டூடியோவுக்கு நேரடியாக வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான நேர்காணலை வழங்கி இருக்கிறீர்கள். மிக்க நன்றி.
நன்றி.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.